கவிஞர் கண்ணதாசனின் அனுபவ மொழிகள் என்ற தலைப்பில் பார்த்துட்ருக்கோம். இது அவருடைய படங்கள். அந்த படத்தை பாருங்கள். கண்ணதாசனுடைய படம் அவர் அனுபவ மொழிகள் என்ற தலைப்பில் சொல்லக்கூடிய பகுதி. வணக்கம். தமிழ் KSR சேனலில் தொடர்ந்து கண்ணதாசனுடைய அனுபவ மொழிகள் என்ற தலைப்பில் தான் அவருடைய அனுபவ மொழிகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய அவருடைய அனுபவ மொழிகள்: நாயகன் ஆணையை மீறக்கூடாது உண்மை, ஆனால் நாயகனுக்கும் மந்திரியாவது பெண்மை. நாயகன்கிறது இந்த இடத்துல கணவன், அவனுடைய கட்டளையை மீறக்கூடாது, அவனுக்கு அறிவுரை சொல்லுவதிலே அவனை வழிநடத்தி செல்வதிலே ஒரு மந்திரியை போல இருக்க வேண்டும் என்று, அதுதான் பெண்மை சிறப்படையும் என்று சொல்கின்றார். விட்டு கொடுத்தாலும் தொல்லை, விடாப்பிடியாக நின்றாலும் தொல்லை. சைவ வைணவ தர்மங்கள் இல்லறத்தை வெறுக்கும்படி உங்களை வற்புறுத்தவில்லை. துறவரமே மேல் என்று அவை போதிக்கவும் இல்லை. உங்கள் இல்லறமே உங்களுக்கு துறவரத்தை நினைவுபடுத்துகின்றன. அதாவது இல்லற வாழ்க்கையிலே சிறப்பாக வாழ்ந்தால் அதே துறவர நெறிக்கு சமமாக கருதப்படுகிறது. மனைவி என்றொருத்தி வந்த பின்னாலே தான் திருமணம் ஏன் கூடாது என்பதை உணர்கிறீர்கள். மகன் என்றொருவன் பிறந்து வளர்ந்த பின்னாலே தான் குழந்தைகள் ஏன் பெறக்கூடாது என்பதை அறிகின்றீர்கள். அது வாழ்க்கைக்கு தகுந்தாற்போல் நாம் அவர்களை வழிநடத்தி செல்வது நம்முடைய கடமை. உடன் பிறந்தார் இருவருக்கும் இருவருக்குள் மோதல் வந்து ஒருவர் அதில் தோற்றாலும் தோற்பது அவர்கள் குலமே. இருவரும் ஒரே குலத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால் பொதுவாக பார்க்கும்போது தோ தோல்வி அடைவது இருவருடைய குலத்தையும் தான் சொல்லும். இருவரும் வெற்றி பெறுவதும் இயற்கையில் நடக்கக்கூடியது அல்ல. ஆனால் இருவரும் வெற்றி பெறுவதற்கு இதில் வெற்றி வழி இருக்கிறது. யாருக்கு யார் விட்டு கொடுப்பது என்பதே கேள்வி. வரலாறு அடிக்கடி மாறும். இல்லறத்தில் சூரியன் இருக்கும்போது நடக்கும் வரலாறு சந்திரன் வந்த பிறகு மாறுவதில்லையா? ஒரு பெண்ணின் புத்தி கூர்மை என்பதையும் மாற்றிவிட முடியும். ஆசை அழியக்கூடியது, பாசம் நிரந்தரமானது. ஆசை யார் மீதும் ஏற்படலாம், ஆனால் பாசம் சிலர் மீது தான் ஏற்படலாம். ஆசை வைத்தவர்களை மறப்பது கடினமாக இருக்கலாம், ஆனால் மறந்துவிட முடியும். பாசம் வைத்தவர்கள் இறந்து போனாலும் நம் நமது மரண பருந்தியத்தில் அவர்களை மறக்க முடியாது. இறந்தாலும் அவருடைய நட்பை மறக்க முடியாது, உறவை மறக்க முடியாது என்று சொல்கின்றார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R சேனலில் கண்ணதாசனுடைய பாடல்கள் பார்த்துட்ருக்கோம். அவருடைய அனுபவ மொழிகளும் அதை தொடர்ந்து அதோடு இணைந்த பாடல் பதிவும் பார்த்துட்ருக்கோம். பாடலை இன்றைய அனுபவ மொழியோடு இணைந்த பாடல். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகிலே, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா, காசில்லாதவன் குடும்பத்திலே ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா, தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயிரும் வயிறும் வேறடா, தாயும் பிள்ளையும் ஆன போதிலும் வாயும் வயிறும் வேறடா, சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையில் சொந்தம் என்பது ஏதடா, சந்தை கூட்டத்தில் வந்த மந்தையில் சொந்தம் என்பதும் ஏதடா, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகிலே. பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, பெட்டை கோழிக்கு கட்டுச்சேவலை கட்டி வைத்தவன் யாரடா, அவை எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்தும் சோறு போட்டவன் யாரடா, அவன் அது எட்டு குஞ்சுகள் பெற்றெடுத்த போதும் சோறு போட்டவன் யாரடா, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லை தாயடா, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதில் வந்த நோயடா, மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதில் வந்த நோயடா, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கின்றார் பாரடா, வாழும் நாளிலே கூட்டம் கூட்டமாய் வந்து சேர்கின்றார் பாரடா, கை வறண்ட வீட்டிலே உடன் உடைந்த பானை மதித்து வந்தவர் யாரடா, கை வறண்ட வீட்டிலே உடைந்த பானையை மதித்து வந்தவர் யாரடா, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே.
பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் பந்த பாசமே ஏனடா. பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் பந்த பாசமே ஏனடா. பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா. பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே என்ற ஒரு பாடல். அடுத்து கண்ணதாசனுடைய பா ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. நால்வகை மதமும் நாற்பது கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் தானும் வானில் இருந்தே பூமழை பொழிகின்றான், பூமழை பொழிகின்றான். மாலை சூடி எங்கள் செல்வி ஊர்வலம் வருகின்றாள். மாலை சூடி எங்கள் செல்வி ஊர்வலம் வருகின்றாள். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றவர் பாடுகின்றார். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றே அவர் பாடுகின்றார். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. குங்குமச் சிலையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக. குங்குமச் சிலையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக. எங்கள் கோயில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. எங்கள் கோவில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. மங்கள செல்வி அங்கையர் கண்ணி திருமகளே வருக வருக. வாழும் நாடும் வளரும் வீடும் மனம் பெறவே வருக. வாழும் நாடும் வளரும் வீடும் மனம் பெறவே வருக. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது என்ற அனுபவ மொழியோடு இணைந்த பாடல்கள் இது. பாடங்கள் பாடலையும் இதற்குரிய கருத்துக்களையும் நன்றி, வணக்கம்.